கட்சியையும் ஆட்சியையும் காப்பாற்ற முடியாத காரணத்தினால்தான் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கியுள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்தளவில் ஏற்கனவே தெரிந்ததுதான். அவர் முதன் முதல்ல சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கப்பட்டார். பிறகு ஏதோ அவர் வந்தால்தான் திமுகவையும் காப்பாற்ற முடியும், நாட்டையும் காப்பாற்ற முடியும் என்ற வகையில் அவர்களால் திட்டமிட்டு அனைவராலும் பேசப்பட்டு அவருக்கு அமைச்சர் பதவி தர வேண்டும். இது அமைச்சர் பதவி என்பது அமைச்சரவையிலே சேர்ப்பது முதலமைச்சருடைய அதிகாரம், அதுக்கு யாருடைய சிபாரிசு தேவையில்லை. ஆனால் ஏதோ திட்டமிட்டு திமுகவை காப்பாற்ற வேண்டும் அப்படி என்றால் ஸ்டாலினால் திமுகவை காப்பாற்ற முடியவில்லை, ஆட்சியையும் கொண்டு செல்ல முடியவில்லை என்பதுதான் இன்றைக்கு உதயநிதியுடைய நியமனம். உடல்நிலை சரியில்லை என்றால் அது ஒரு காரணத்தை சொல்லலாம். ஆனால் எந்த நிலையில அவருடைய செயல்பாடு முதலமைச்சராக அவரால் செயல்பட முடியவில்லை என்ற நிலையில தான் இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக ஆக்கப்பட்டிருக்கலாம் என்ற எண்ணம் இன்னைக்கு பரவலாக நாங்கள் சொல்லவில்லை, எதிர்கட்சி என்ற நிலவில் மக்கள் மத்தியில் பேசப்படுகின்ற கருத்தாக நிச்சயமாக அது பார்க்கப்படும். இதெல்லாம் அவர் டெல்லி சென்று வந்ததின் மர்மம். அந்த மர்மம் என்ன என்பது அதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தான் தெரியும்.